அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சோதாக்கள், மேலும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம்மை அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹு தஆலா அவனுடைய ரசூல் அவனுடைய ஹபீப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே கொடுக்காத ஒரு அருட்கொடையை நமக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அவர்கள் தான் பெற்றோர்கள். ஆனால் இன்றைய காலம் அவர்களை எப்படி பார்க்கிறது என்று சொன்னால், அவர்களை மதிக்காமல் அவர்களை நோவினை செய்வது, அவர்களை கஷ்டப்படுத்துமாக பார்க்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், கபாயிரு உக்கூக்குல் வாலிதை, பெரும்பாவம் பெற்றோர்களை நோவினை செய்வது பெரும் பாவமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜிற்கு சென்ற பொழுது நரகத்தில் பார்க்கிறார்கள், மக்கள் அதாப் செய்யப்படுகிறார்கள், பெரும் அதாப் செய்யப்படுகிறார்கள். இதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடம் கேட்டார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஏன் இவர்கள் இவ்வளவு அதாப் செய்யப்படுகிறார்கள் என்று கேட்ட பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், இவர்கள் அவர்கள் தாய் தந்தையர்கள் பெற்றோர்களை மதிக்காமல் அவர்களை நோவினை செய்தவர்கள் என்று கூறினார்கள். இதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சஜிதாவுக்கு சென்று அவர்களுக்கு சஃபாத் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தஆலாவிடம் கேட்கிறார்கள். யா அல்லாஹ் அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு உடனே அல்லாஹ் தஆலா கூறிவிட்டான், நான் அவர்களை மன்னிக்க மாட்டேன், ஏனென்றால் அவர்கள் அவர்கள் தாய் தந்தையர்களுக்கு நோவினை செய்து அவர்கள் கஷ்டப்படுத்தினார்கள் என்று கூறினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் சஜிதாவுக்கு சென்று கேட்டார்கள். பிறகும் அல்லாஹ் மறுத்து விடுவான். மூன்றாவது முறையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசித்து பிறகு சஜிதாவுக்கு சென்று கேட்பார்கள், யா அல்லாஹ் அவர்கள் பெற்றோர்கள் அவர்களை பார்க்கும்படி செய்ய அல்லாஹ் என்று கேட்ட பொழுது அல்லாஹும் அவர்களை பார்க்க வைப்பான். அப்பொழுது அந்த அதாபை பார்த்து பெற்றோர்கள், யா அல்லாஹ் நான் இவர்களை மன்னித்து விட்டேன் என்று கூறியவுடன் அவர்கள் அல்லாஹ் தாலா அப்பொழுதே அவர்களை அதாபிலிருந்து நீக்குகிறான். அதாவது இதிலிருந்து என்ன பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நாம் பெற்றோர்களை நோவினை செய்தால், அவர்களை மதிக்காமல் இருந்தால், அவர்களை மதிக்காமல் அவர்களை கஷ்டப்படுத்தினால் மறுமையில் இதற்காக பெரிய தண்டனை நரகத்தில் உள்ளது என்பதையும் நாம் அறிய வேண்டும். எனவே பெற்றோர்களை கஷ்டப்படுத்தாமல் வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு கொடுப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.